எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊர் வாட்டாருக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் நாத்தனா, எங்கள் நடுமாமா பொண்ணு திருப்பூரில் போய் வீடியோ போட்டிருப்பேன். எங்கள் மாமா பொண்ணு வந்து திருப்பூர்லேருந்து இங்கே வந்தாச்சு. அவங்களோட கடமையை செலுத்துறதுக்கு ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்புறம் வந்து எங்கள் நடுமாமா ஒய்ஃபு, அப்புறம் எங்கள் ரித்திக்கு, ரக்ஷன், பப்ளு, சகாசு, எங்கள் பாப்பா. ஏமா ஏன்டா
பாப்பா பாப்பா
சுபி பாப்பா அழுகுது பாருங்க. இது எங்க திசானி பாப்பா. எல்லாம் வந்து இப்போ நாங்கள் அங்கேருந்து வந்தோம், வந்து பார்க்குறோம் எல்லாம் கேங்காக வந்து உட்காருக்குறாங்க. நானும் வந்து கலந்துட்டேன். இப்போ எல்லாம் பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கிழக்க போவோம். பெரிய பெரிய மாமா வீட்டில் கதை பேசிட்டு அடுத்தது இங்கே வந்தாச்சு. எங்கள் நடுமாமா வீட்டில் உட்காருக்கோம். எங்கள் மாமா வீட்டை தாண்டி தான் தனியாக எங்கள் வீடு வயலாக இருக்குது, அங்கே போகணும். மாமியும் பார்த்தீங்கன்னா இங்கேயே உட்காருக்குறாங்க. எல்லாருமே ஓட்டு போட்டு வந்தாச்சு. எங்க இங்கே வந்து காமிங்க, நம்ப மாட்டாங்க. நீங்கள் காட்டுங்க, நீங்கள் காட்டுங்க. இங்கே பாருங்க, எங்கள் நடுமாமா ஒய்ஃபு ஓட்டு போட்டாச்சு, மாமியும் ஓட்டு போட்டாச்சு, நானும் ஓட்டு போட்டுட்டேன். எங்கள் செலவு பாருங்க, எங்கள் ஆச்சும் ஓட்டு போட்டுட்டு.
எங்க ஓட்டு போட்டு காட்டுறீங்க?
இந்த இங்கே வைப்பாங்க பூ ஒரு ப்ளூ கலரில்.
ஓட்டா அப்படின்னா ஓட்டு எடுத்து அந்த மேல மாட்டி இருக்குல்ல, அதை எடுத்து கொடுக்கும்.
ஓட்டு போட்டு போட்ட பிறந்த பிள்ளைக்கு
நீங்களாம் 18 வயசு வந்த பிறகு தான் போடலாம்.
இது விடவே விடாது.
இது வந்து அழைக்க முடியாத பூ. எவ்வளோ நாள் ஆகும்?
எவ்வளோ கோலப்படி பிச்சுக்கிட்டு வந்தாலும் 10 நாள் சீக்கிரமே அலையாது.
பப்ளு, நான் மேல இருந்து ஒரு ஓட்டு கழட்டி தரேன், போய் போட்டு வந்துரு.
10 நாள் ஆகும். 10 நாள் ஆகும் அந்த கரை போகிறதுக்கு இந்த பெயிண்ட்டு.
சீக்கிரம் சீக்கிரமே அலையாது.
நீங்கள் எத்தனை மணிக்கு ஆச்சு பஸ் ஏறினாங்க? நைட்டு அங்கே திருப்பூர்ல 1 மணிக்கு.
நைட்டு 1 மணிக்கு.
அதே ஒரு
ஆனால் பஸ்ஸு சரியான கூட்டமாக தானே இருந்திருக்கும்.
ட்ரெயின்ல வந்தோம், கூட்டம் சரியான கூட்டம்.
நிற்க இடம் இல்லை, உட்காரத்துக்கு இடம் இல்லை. அங்கே திருப்பூர்லேருந்து நானா என் மன்னார்குடிலேருந்து வரத்துக்குன்னு பிள்ளைங்களெல்லாம் கிளப்பி விட்டு சமைச்சு சாப்பிட்டு தான் வந்தோம். ஆனால் இதுக்கே இந்த வெயில வரத்துக்கு தான் இருக்குது. இவங்க திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறாங்க, என் நாத்தனார் வீட்டிலேருந்து. பரவாயில்ல, எங்கள் ஆட்சிக்கெல்லாம் பாராட்டு தான் சொல்லணும்.
ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க.
பாப்பா இங்கே வாமா.
பாப்பா கூட
எங்கள் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து தூக்குறதுனால வந்து முகம் தெரிய மாட்டேங்குது, அதனால அழுகுது.
இதை பசியா இருக்குதுன்னா பிள்ளைங்களை
நருட்டோ முடிய பத்தியா நருட்டோ முடிய.
ஆமா அம்மாடா, இருங்க, கோவம் வந்துடும்.
நல்லா ஆமா ஆமா ஆமா.
இது பாப்பா வந்து என்ன பண்ணுதுன்னா தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க சொல்லுது.
அழைச்சு விடுங்க, அழைச்சு விடுங்க.
அழகு அங்க பாருங்க கோவத்தை.
சரி பாப்போம்.
சரிம்மா சரிம்மா, அத்தைகிட்ட போங்க, அத்தைகிட்ட போங்க.
நல்லா தான் விளையாடுங்க பிள்ளைங்கள பார்த்தா.
நிசானி பாப்பா மாதிரி அம்மா வீட்டுக்கு போவோம். எப்போ வருவீங்க?
ஸ்கேட்டிங் எடுத்து மாட்டீங்க
இப்படிதான்
பையா.
சொல்லு, வந்து அழுவாம இருக்கணும். போமா.
ஸ்கேட்டிங் எடுத்து மாட்டீங்க.
நீ ஏன் சோகமா இருக்கிற? எக்ஸாம்லாம் முடிஞ்சுட்டா? போமாடா.
பால்வாடி படிக்க இதுக்கு அப்புறமா
பால்வாடி படிக்கலடா பாப்பா, எல்கேஜி படிக்குது பாப்பா.
எல்கேஜியா?
எங்க பாப்பா வெயில், ஆனா இங்க சரியான வெயிலா இருக்கு. எங்க பாப்பா அழுகுது. பாப்பா
நான் எல்கேஜி யூகேஜி படிக்காம
எல்கேஜி யூகேஜி படிக்காமலே ஒன்னாவது வந்துட்டான். அவன் அடிக்கடி சகாச அப்படிதான் சொல்லுவான், டே நீ எல்கேஜி யூகேஜி எல்லாம் படிச்சுட்டு நீ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்த, நான் அதெல்லாம் படிக்காமையே ஒன்னாவது வந்துட்டேன் பத்தி. அது ஒரு பெருமையா சொல்லுவான் பாப்புல. இங்க பாருங்க, எங்க வீட்டுல காய்ச்ச மாம்பழம் இந்த மரத்துல இருந்து இப்ப பசங்க பறிச்சாங்க.
அந்த மரத்துல இருந்து நாங்க பறிச்சோம்.
ரெண்டு மட்டும் தனியாக உள்ளே இருந்திருக்கு.
ஆமா,
அப்படியே பழுத்துட்டு நல்லா கட்டியா இருக்கு, கட்டியா.
இந்த பாருங்க, எல்லாம் பிஞ்சு தான் வச்சிருக்கு, மேல இருக்கு.
சரி, என்ன உனக்கு மட்டும் மாங்காய்?
பெரிய மாங்கெல்லாம் வந்து சின்ன
எனக்கும் மாங்காய் இருக்கு.
இந்த சைடு வாங்கலாம்.
எல்லாம் எல்லாம் சாப்பிடுது.
இந்த சைடுலாம் அங்க உள்ளுக்குள்ள தான் இருக்குது நிறைய.
மாங்காய்
சரி சரி.
அம்மா போக போக
இப்ப எங்க வீட்டுக்கு வந்துட்டோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணியே இல்ல. வயல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா அறுப்பறுத்து ஒரு மாதிரியா சரியான வெயிலுக்கு அதுக்கு வறண்டு போய் கிடக்கு. ஆனா எங்க வீட்டு கொல்லைக்கு வந்தது நல்லா இயற்கையா அழகா இருக்கு. காத்து நல்லா ஜில் ஜில்னு அடிக்குது பாருங்க. மாமரத்துல வந்து நிறைய மாங்காய் காய்ச்சிருக்குது, கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, மேல காய்ச்சிருக்குது. பாத்தீங்கன்னா அந்த சைட்லாம் சரியான வெயிலா இருக்கு. வயலுக்கிட்டலாம் அந்த நெருப்பு மாரி இருக்குது. ஆனா எங்க வீட்டு கொலை கொலை வந்தது நல்லா ஜில் ஜில்னு காத்தடிக்குது. மாங்காய் வருங்க, இந்த சூப்பரா காத்தடிக்குது. மாங்காய் நல்லா கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது. குண்டு மாங்காய்லாம் ஆனா என்ன பிஞ்சு தான்.
இப்போதான் பிஞ்சு இப்போ தான் ஆச்சு.
ஆனா இது வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த மாங்காய் சும்மாவே சாப்பிடலாம். சில மாங்காய் குண்டு மாங்காயே பாத்தீங்கன்னா புளிக்கும். ஆனா இந்த மாங்காய் வந்து அப்படியே மாவு மாதிரி இருக்கும், சாப்பிட சூப்பரா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். எங்க கண்ணெல்லாம் கொஞ்சம் ஆமா வெயில் அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது.
வெயில்
பரவாயில்ல, இந்த அளவுக்குனாலும் இருக்குதுன்னு சந்தோஷப்பட்டு வேண்டியதான். ஆனா கருவேப்பிலை கண்ணு சூப்பர். செம்பருத்தி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. அது எவ்வளவு வெயில்னாலும் தாங்கும் இருக்கு. கருவேப்பிலை கண்ணும் நல்லா தான் இருக்கு. சப்போட்டா கண்ணை பாருங்களா, பலாகண்ணும் வச்ச மாதிரியே தான் இருக்கு. ஆனா துளுத்து வருதுதான் அந்த இலையெல்லாம் கொட்டி.
மேலே கிளம்ப மாட்டேங்குது.
இப்பதான் நல்லா வச்சு வர மாட்டேங்குது. ஆனா எல்லா கண்ணுமே நல்லா சூப்பரா தான் இருக்கு. ஆனா இவ்வளவு பேர் இந்த கொய்யா வந்து
இது கொய்யா பிஞ்சு வச்சிருச்சு பிறகு.
இந்த கொய்யா எங்கக்கா கொடுத்தாங்க? இந்த கொய்யா எதில் கொடுத்தாங்க? கிராமத்தில் கொடுத்தாங்களா? பிரசரண்டா? இந்த கொய்யா கன்று பார்த்தீங்கன்னா கிராமத்தில் கொடுத்தாங்களாம், பிரசரண்ட் கொடுத்தாங்களாம். எல்லார் வீட்டுக்குமே ரெண்டு ரெண்டு கன்று. எங்கள் வீட்டுக்கு வந்து கொய்யா கன்று நெல்லிக்கன்று கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கொடுத்து வந்துருக்கு பாருங்க.
இதுதான் பிஞ்சு வச்சிருச்சு.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு கொய்யா கன்று வந்து பிஞ்சு வச்சுட்டு பாருங்க. ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். குட்டியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் எல்லாம் பெருசாக இருந்துட்டு.
3 தான் வச்சிருக்கு.
3 காய் காய்ச்சிருக்குது. இடையிலலாம் அந்த பிஞ்சு வைக்கிது. முட்டை பிஞ்சான்னு தெரியல, பூ பெருகு.
அதான் இனிமேல் தான் காய்க்கும்.
எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் பாருங்க, எல்லாம் இந்த பக்கத்தில் குளத்துல வந்து இப்போ தண்ணியே இல்லை கோடையில். இனிமேல கொஞ்சம் பயப்படாமல் பசங்களை விடலாம். ஏன்னா தண்ணி டயத்தில் தான் விட மாட்டோம். இப்போ வந்து எல்லாம் குளமெல்லாம் தண்ணி இல்லாமல் கிடக்கு.
ஏய் பப்பாளி பிஞ்சு வச்சிருக்கு பாரு.
நீ தானே தூக்கிட்டு போயிருக்க பப்புசா.
பப்பாளி பிஞ்சு வச்சுட்டா?
பப்பாளி பிஞ்சு வச்சிருக்கு பாரு.
சரி சரி. பப்ளு இங்கெல்லாம் ஒரு நெல்லிக்கன்று இந்த இருக்கு பாருங்க. அந்த நெல்லிக்கன்று இந்த கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களாம்மா.
ம்
நெல்லிக்கன்று, இந்த நெல்லிக்கன்று அந்த கொய்யா கன்றுலாம் கொடுத்தாங்களாம். இது நல்லா துளுத்து வந்துட்டு.
இங்க பாருங்க. அம்மா கொய்யா பிஞ்சு இவ்வளவு பெருசுலாம் வந்துட்டுமா? நம்மளுக்கு வேண்டாம் அந்த பபிள்ஸ். கொய்யா பிஞ்சு இவ்வளவு பெருசுலாம் வந்துட்டு.
ம் பார்த்தேன் பார்த்தேன்.
சிவப்பு பொன்னாங்கண்ணி பாருங்க, இதுவும் வெயில் டயத்துக்கு இதுவும் வாடாது.
சரி வேஸ்ட். வெறும் பபிள்ஸ் ஊதாது.
இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி சாம்பார் பொரியல்லாம் பண்ணலாம்.
தண்ணி சேர்த்து ஊதும்ல.
இதுவும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் வந்து வாடி போகாது, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். முருங்கை காய் காய்ச்சிருக்கா? முருங்கை காலில்.
காய் காய்க்கல.
குட்டி பப்பாளி.
கரையா போயிடும் ட்ரெஸ் எல்லாம்.
குட்டி பிள்ளைங்க பாரு, பாத்ரூம் குட்டியா இருக்கு. இம்மா என்னம்மா வர வர நாங்க விளையாடுறோமா, பாத்ரூம் குட்டியாகுதாமா?
சகாசு கேள்வி கேட்குறான் பாருங்க.
அம்மா பாத்ரூம் குட்டியா இருக்குமா?
எங்க நாங்க வளர்றோமாமா இல்ல பாத்ரூம் வளருதாமா? வர வர பாத்ரூம் குட்டையா போய்கிட்டு இருக்கான். இங்க பாத்ரூம் இருந்தா மாதிரியே தான் இருக்கும். நீ வளர்ந்துட்டா பப்ளு. ஆனா இது சின்ன நெல்லி தானேங்க, நல்லா வளர்ந்துட்டு பாருங்க.
ம்
ஆமாண்டா பார்த்தேன் பூ. ஏ திசானி பாப்பாக்கு பூ காத்துட்டு பூ பூத்துட்டு. ஏன் மல்லிகைப்பூ முன்ன முட்டை தான் ஒரு வாட்டி வீடியோவில் பார்த்துருக்குறேன்.
வீடியோவில் பார்த்துருக்கு.
வீடியோ எடுத்தானே முட்டை தான் எடுத்தானா, மலர்ந்துன்னு வரையும் பார்க்கல. எத்தனை அடுக்கு? 1 2 3 அடுக்குங்க.
ம்
இது திசானி பாப்பா தலையில தான் வைக்கணும்.
நல்லா
பாப்பா தலை வச்சு விட்டாச்சு. பூவை பறிச்சு ஸ்கூல் போகிறதுனால ஸ்டெப் விட்டாச்சு. நாங்கள் வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களும் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. வந்த பிறகு தான் கிளம்பி வந்தோம். வந்து போய் எங்கள் ஸ்கூலில் வந்து ஓட்டு போட்டு வந்தாச்சு. எங்கள் மாமி வந்து போட்டு வந்துட்டாங்க. அப்புறம் வந்து பசங்களோட எல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்துட்டு அவ்வளோதான். இப்போ வந்து கொல்லையும் சுற்றி பார்த்துட்டோம். இப்போ வந்து மன்னார்குடி கிளம்ப போகிறோம் பசங்களை அழைச்சிக்கிட்டு. அவ்வளோதான். இதோட நான் வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
இந்த மாம்பழம் இப்படிதான் இருக்கும். அப்பனா நான் அந்த
எங்கள் வீட்டில் காய்ச்ச மாம்பழம்.
இந்த பாருங்க, இது எனக்கு வேணும்.
பாருங்க, எங்கள் வீட்டில் காய்ச்ச மாங்காய் இது. மாம்பழமாக இருந்தாலும் அப்படி இனிப்பாக இருக்கும். மாங்காயாக அது பிஞ்சாக இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக பண்ணாலும் சாப்பிட்டோம்னா அவ்வளோ இனிப்பாகவே இருக்கும்.
எங்கே ஓடி போயிட்டு ஓடியாருங்க இந்த வெயிலில்? பாப்பா தள்ளி விட்றாதடா.
இந்த மாம்பழம் எனக்கு பாருங்க, இளநீ பாரு எவ்வளோ எவ்வளோ தண்டியில இருக்குன்னு.
எங்க?
இதோ பாருங்க,
ஆமாம், பூ இப்போ நல்லா காய்ச்சிருக்க பூ.
தென்னை மட்டையாவே லைட்டா சாச்சிட்டு.
காத்தி கொடுமா.
என்ன
நீங்கள் ஓட்டு போட்டுட்டீங்களா?
நான் தான் ஓட்டு போட்டாச்சு.
காட்டுங்க, உங்கள் வரல காட்டுங்க.
தம்பி.
ஓ
தெரியலையா?
ம் சரி. வருது திசானி பாப்பா பப்ளு.
தென்னை மரத்தையும் ஐயாரும் நிறைய அதனால நிறைய பெருசா.
பார்த்தீங்களா, அவங்க ஐயா இப்போ அவங்க ஐயா தான் அந்த தென்னை மரத்தை வந்து நட்டு வச்சாங்களாம். அதனால தான் எங்கள் ஐயா நட்டு வச்சதுனால தான் பெரிய இப்போ பெருசு பெருசாக தேங்காய் காய்க்குதுன்னு சொல்கிறான் பாருங்க பப்ளு.